ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு பகுதி 1 பார்த்தோம். இது பகுதி 2. பொதுவாகவே அனுஷம்ன்றது எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்கும் சளைத்தவர்கள் கிடையாது அப்படின்றத நிரூபித்து காட்டக்கூடியவர்கள். ஒரு நிலையாக இருக்கிறவங்க, நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுட்டாங்க, இறங்கிட்டாங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து பின் வாங்க மாட்டாங்க. மனம் தளராத ஒரு மனநிலை படைத்தவர்கள். சரிங்களா? சில விஷயங்களில் வந்து மனதளவில் கவலைகள் இருந்தாலும் ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த முடிவை மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு நிலையான முடிவு மனம் படைத்த இவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் பலவிதமான மாற்றங்கள் உண்டு அப்படின்னு நம்ம காணொலி 1ல் பார்த்துருந்தோம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தொழில், வியாபாரம், வேலை இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி பார்க்கலான் இருக்கோம். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு வேலை வாய்ப்பு, வேலை நிச்சயம் நல்லதொரு வேலை கிடைக்குங்க. கண்டிப்பாக வேலைக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அரசு உத்தியோகம் பொருளாதார மாற்றத்தை இவர்கள் வாழ்க்கையில் ஒரு விதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும். நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி நல்ல தொடர்புகள் உண்டு, சமுதாய தொடர்புகள். இதுவரையிலும் வந்து உங்களை அணைச்சி அரவணைச்சு கொண்டு போக ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் மற்றவங்களுக்கு ஓடி ஓடி உதவி செஞ்சுருந்தாலும் அவங்களால பெரிய பயன் பெற்று இருக்க மாட்டீங்க. ஆனால் இனி வந்து நீங்கள் செஞ்ச உதவியோ அல்லது நீங்கள் செய்ய போகிற உதவியோ உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு விதத்தில் இந்த சமுதாயம் உங்களுக்கு இணக்கமாக இருக்கும். பழக்க வழக்கங்கள், உங்களுடைய தொடர்புகள், பங்காளிகள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நல்ல ஒரு இணக்கமான ஒரு நிலை நிச்சயமாக வந்து உண்டு. அது யோகத்தை தரும். அதே மாதிரி வாழ்க்கை துணை அமைவது, வாழ்க்கை துணை இருக்காங்க அப்படின்னா அவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு விதத்தில் உங்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். தொடர்புகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த தடைகளும் சரி, தாமதங்களும் சரி, பல பிரச்சனைகள் இருந்தாலும், நீண்ட நாள் தடைகள் இருந்தாலும் அது முற்றிலும் விலகும். இனி வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உழைப்பு எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயமாக உயர்வு உண்டு. நீங்கள் சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றம் அங்கே இருக்காது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வியாபாரம், தொழில் அதி அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி வேலை சிறப்பாக இருக்கும், பிரச்சனையே கிடையாது. லாபமேன்மை அதி யோகம் சார்ந்ததாக இருக்கும். ஏன்னா குரு பார்வை கிடைக்கிறதுனால பொருளாதார நிலை மாற்றங்கள் நிச்சயமாக இந்த ஆண்டு நல்லாயிருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், வீண் விரயங்கள் குறையும்னே சொல்லலாம். கடந்த காலகட்டங்கள் தேவையற்ற செலவு, அதாவது நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பெரிய அளவுக்கு சேமிப்புன்றது இருக்காது. ஆனால் இந்த காலகட்டம் சம்பாதிப்பது குறைவாக இருந்தாலும் ஓரளவுக்கு சேமிப்பு அப்படின்றது நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புது விதமான முயற்சிகள் நல்லாயிருக்கும். இளைய சகோதரம் உறுதுணையாக இருப்பாங்க. மூத்த சகோதரம் பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய தொடர்புகளே இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அதாவது உங்களை ஒதுக்கி வச்சவங்க உங்களை ஏற்றுக்குவாங்க. அதாவது நீங்கள் ஒருத்தவங்களுக்கும் உங்களுக்கும் கஷ்டம் இருந்தது, மனஸ்தாபம் இருந்தது, அது எல்லாமே வந்து சரியாகும். ஒரு விதத்தில் உறவின் அருமை புரியும். இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவங்களவுக்கு எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஒதுக்கப்பட்ட நிலை மாறும், தொடர்புகள் அதிகரிக்கும், பழக்க வழக்கங்கள் கூடும். உங்கள் மனக்கவலை, மனபாரம், மனதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நிச்சயமாக நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. வெளிநாடு தொடர்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டில் வேலை இருக்குது, அங்கேயே வசிக்கிறதுக்கான அந்த ஒரு சான்று அதுவும் கிடைக்கும். வெளிநாடு போகிறது, படிப்பு சார்ந்த விஷயங்களில் வெளிநாடு போகிறது, பொன் பொருளாதாரம் சேர்க்கை நல்லாயிருக்கும், தொடர்புகள் நல்லாயிருக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், தைரியமாக இருப்பீங்க. பலம் பொருந்திய ஒரு சூழ்நிலையில் உற்சாகத்தில் பிறந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதி அற்புதமான அதிர்ஷ்டம் நிச்சயமாக இருக்குது, ஆணித்தரமாக இருக்குது. நீங்கள் கவலை என்பது மனதில் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. எதை பற்றியும் கவலை வேண்டாம். நிச்சயம் அனைத்திலும் வெற்றி உங்களுக்கு உண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றத்தை கட்டாயமாக கொடுக்கும். ஆணித்தரமாக சொல்லலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அடுத்த 1 இயர் கழித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்களை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்க முடியும், எவ்வளோ விஷயங்களை பெற்றிருப்பீங்க, எவ்வளோ முன்னேற்றங்கள் இருக்கும், மன தெளிவு, வாழ்வியலில் மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும், பொருளாதார நிலை உயர்வு, சுகம், சந்தோஷம் என பல நிலைகளிலும் மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா குரு பார்வை கிடைக்கிறது மட்டுமின்றி இந்த தமிழ் புத்தாண்டும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு உண்டு. அதன் மூலம் யோகம் உண்டு. உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் நிலை நிச்சயமாக உண்டு. அதாவது உடனடி மாற்றம் இல்லை என்றாலும் கூட படிப்படியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. மாற்றங்கள் நிச்சயம் இருக்கும். அதனால் இந்த அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஆணித்தரமாக கிடைக்கும். கவலையே வேணாம். எல்லா விதத்திலும் நல்லாவே இருக்கும். பொருளாதாரமும் சரி, செல்வாக்கும் சரி, கௌரவமும் சரி, தாய் தந்தையரும் சரி, தொடர்புகளே நல்லா இருக்குங்க. உங்களுடைய தொடர்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரச்சனையே இல்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.